குட்டி பாப்பா மாடு பார்த்தாள். மாமா மாடு சொன்னது வணக்கம் மாமா. அதன் பெரிய கண்கள் அசைந்தாலும் வால் மாடு பசுமையான பாலை கொடுக்கும், நன்றாக பருகலாம். குட்டி பாப்பா ஆடு பார்த்தாள். மே மே மாடு பசும்புல் மேயுது. மே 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 மீது குதித்து புல் தின்னி விளையாடும். ஆடுகள் மகிழ்ச்சியாக தினம் முழுவதும் சுற்றிக் கொள்கின்றன. குட்டி பாப்பா பன்றி பார்த்தாள். குரு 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 பன்றி சேறு கூலத்தில் சாய்ந்து விளையாடும். குரு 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 அது பிங்கீரத்தில் தூள் தூவி குதித்தது. குட்டி பாப்பா சிரித்துக் கொண்டு அதை பார்த்து மகிழ்ந்தார். குட்டி பாப்பா செம்மறியாடு பார்த்தாள். மே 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 அதன் மூடி மென்மையானது. மே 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 பசும்புல் களத்தில் குதித்து குதித்து விளையாடும் செம்மறியாடு மிருதுவான கம்பளியை தருகிறது, உதாசையாக இருக்கிறது. குட்டி பாப்பா வாத்து பார்த்தாள். வாக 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 வாத்து நீரில் மிதந்தது. வாக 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 அதன் கலாசைவுகள் நீரில் அலைகள் எழுப்பும். வாத்து மகிழ்ச்சியாக தினம் முழுவதும் நீந்துகிறது. குட்டி பாப்பா நாய் பார்த்தாள். நாய் தன்னுடைய வாலாட்டி கொண்டு அது மிக நேர்மையானது, எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும். குட்டி பாப்பாவின் பரிமளமான நண்பன் எங்கே சென்றாலும் கூடவே வரும்.